குரூப்பா எல்லாம் அப்படியே கவர் பண்ணும். இப்போ தெய்வ பெண்கள் மாங்கல்ய ஸ்திரீகள் வந்து தெய்வ பெண்கள் வந்து இப்போது அரசாண அரசாணிக்கால் நட்டு விட்டார்கள். பிரம்மா ருத்ரன் விஷ்ணுவை ஆவாகனம் செய்து விட்டார்கள் அரசாணிக்காலிலே. அடுத்தபடியா அடுத்தபடியாக தெய்வ இந்திரன் என் கல்யாணத்துக்கு இருக்கணும், என் சந்ததியினர் கல்யாணத்துக்கு இருக்கணும். எப்படி என்றால் தெய்வ இந்திரனுக்கு ஆயிரம் கண்ணு. ஆகையினாலே இந்த கல்யாணத்திலே ஆயிரம் கண்ணன் தெய்வ இந்திரன் இதுல வருவான் அலங்கார விளக்காக. அகல் விளக்குல நிறைய ஏற்றி வைக்கிறாங்க பாருங்க, பட்ட பட்டையா இருக்கும். அதுதான் அலங்கார விளக்கு. அந்த அலங்கார விளக்கிலே இங்கே வந்து அமர வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு எப்படி இருக்குது? காமாட்சி அம்மன் விளக்கு எனக்கு தெரியுற மாதிரி வை. என் தாய் அந்த பக்கம் இல்லை. என் தாய் அலங்கார விளக்காக இங்கே தெய்வேந்திரன் என்ற பிறகு என் தாய் ஏற்கனவே காமாட்சி அம்மன் விளக்கு கைவிளக்காக, காமாட்சி அம்மன் விளக்காக இந்த இலைய மேல வை, கைவிளக்காக வந்து அமர்ந்திருக்கிறாள். ஏன்னா இப்போ எங்க அம்மா காமாட்சி என்னிடம் இருப்பாள். ஆனால் என்னுடைய சந்ததியினர் கல்யாணத்துக்கு பாலியெல்லாம் இப்படி எடுத்து வை. மாங்கொத்து நவக்கிரகங்கள் இங்கே நவதானியங்களும் பாலிகையாக எண்ணெய் எடுத்து கொடுங்க, ஒரு திரி எடுத்து வந்து கொடுங்க. கட்டப்பையில் இருக்கு பாரு.
மகத்திரியத்தம்மா.
நவதானியமாக நவக்கிரகங்கள் ஒரு ரெண்டு மூணு போடுங்க, ரெண்டு போடுங்க. ஏற்றி அந்த விளக்கு அதை வச்சு குட விளக்கு அது மேலே வைங்க. அந்த ரெண்டு எடு. இன்னும் ரெண்டு மூணு எடுங்க. ஏங்க மாயலை எடு, அப்படியே ஓடி பறக்க ஓடுவாங்க நம்ம கிட்ட வரவங்க. அடுத்தபடியாக யம தர்மம் என் கல்யாணத்துக்கு வரணும், குடவிளக்காக வந்து எழுந்தருள வேண்டும் என்று நியமித்த பிரகாரம் இதோ குடவிளக்காக யமதருமன் ஆவாகனம் செய்து விட்டார்கள். இப்போ சாலுங்கரகம், இந்த சாலுங்கரகம் கங்காதேவியை ஆவாகனம் செய்து இரண்டு சாலுங்கரகம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த சாலுங்கரகத்தில் தாலி கட்டும் பொழுது கங்கா பவானி ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். இந்த வீரவன்னிய மகாராஜனுடைய குடும்பம் நீர் எப்படி எல்லோருக்கும் பயன்படுகிறதோ அதுபோல கல்யாணமான தம்பதியினர் உலக மக்களுக்கெல்லாம் சேமத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கங்கா பவானி ஆவாகனம் செய்து இங்கே சாலுங்கரகமாக செய்கிறோம். இப்படி சுரர் முப்பத்தி முக்கோடி தேவர்கள். அது மட்டுமல்ல, இங்கே மகாலட்சுமி முக்கியமாக எங்க கல்யாணத்துல வந்திருக்கணும். ஆகையினாலே இதோ திருவிளக்காக மகாலட்சுமி ஆவாகனம் செய்து மகாலட்சுமி திருவிளக்கிலே வந்து அமர்ந்து விட்டார்கள். இப்படி இருக்க இப்போ இந்த வீரவன்னிய மகாராஜன் வீரவன்னியனுக்கும் மந்திர மாலைக்கும் வீரவன்னியன் பிறந்தது பங்குனி மாதம் பங்குனி உத்தர நட்சத்திரம், உத்தர பல்குனி நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். இப்போ முதல்ல கட்டிடணும், எட்டி வாங்க ஏண்டுரா.
அந்த மும்மூர்த்தி தேவர்கள் அவசரப்படுகிறார்கள். இந்த கல்யாணம் சீக்கிரமா முடிங்க, சீக்கிரம் முடிங்கன்னு. இந்த காப்பு அவங்களுக்கு கட்டிட்டா யாரும் மும்மூர்த்திகள் இந்த காப்பு அவிழ்த்து விட்டாதான் போகணும். அது வரையிலும் இந்த கல்யாணம் முடியும் வரையிலும் அவங்க அவசரப்படாம இருந்துதான் ஆகணும். மும்மூர்த்திகள் இருக்கிறார்கள் என்றால் மற்ற தேவர்கள் எல்லாம் இங்கே ஆவாகனம் செய்தவர்கள் யாரும் போக முடியாது. அவங்களை அவுத்து விட்டாதான் அப்புறம் இவங்களுக்கு இவங்க போகலாம். அப்படி என்று ஒரு திருமண நிகழ்ச்சியை புதிதாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்படி ஏற்பாடு செய்து இப்போ மாங்கல்ய தாரணம். இந்த ஆமா இந்த மாங்கல்ய தாரணம், இந்த மாங்கல்யத்திலே ஒரு தேங்காயிலே மாங்கல்யத்தை ஏற்பாடு செய்து இப்போ உங்க தேவர் மூவர் எல்லோரும் வீரவன்னிய மகாராஜனுக்கு ஆசீர்வாதம் செய்து திருமாங்கல்ய தாரணம் செய்து வைக்க உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறோம், அட்சதை கொண்டு வருகிறோம். முதலிலே சிவபெருமானிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குங்க. தேவேந்திரா தேவர் மூவர் எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்குங்க. இது எப்ப போறது? உங்க கூட பூணூலு பட்டம் வாங்குவீங்க, இது போட்டா நூலில் போடுங்க. ஏன்னா முன்ன பின்ன கல்யாணத்துக்கு போனீங்களா? கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னே சாப்பாடு போடுவீங்க. பூணூல் ஒன்று இருந்தது, நூல் பூணூலாக இருந்தது எங்க? அந்த பூணூல் தான் இந்த லட்சணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. பூணூல் ஒரு பூணூல் இருந்தது எங்க எடுத்தாங்க. வீரவன்னிய மகாராஜனுக்கு பிறக்கும் பொழுதே பூணூல் உண்டு. வன்னியருக்கெல்லாம் பிறப்பிலேயே பூணூல் உண்டு. இந்த பூணூலை தயார் செய்து கொடுத்தவர் பிரம்மதேவன். அதனாலே பிரம்ம முடிச்சு மூன்று முடிச்சு இருக்கோம். இந்த பூணூல் இதற்கு பேர் யக்ஞோபவீதம். யக்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே.
அது மட்டும் இல்லை, இப்போ எல்லா சம்பிரதாயங்களும் முடிந்து மாங்கல்ய தாரணம். ஓம் சிவாய நமஹ, ஓம் மகேஸ்வராய நமஹ, ஓம் தேவதேவாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் மகாகணாதிபதயே நமஹ. இப்போ அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை. ஒரு தீர்த்தம் கொண்டாயா? பரமசிவன் பார்வதி வாங்க. அதுல ஒரு சொம்பு தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை ஏன் அதை எடுத்தா ஏதாவது எடுத்தா ஒரு சரியா?